வெற்றிவேல் முருகனுக்கு ஸ்ரீ குருபியோ நம அனைவருக்கும் நமஸ்காரம் கந்த சஷ்டி திருநாளில் அனைவரும் அவசியம் சொல்ல வேண்டிய சம்ஹார வேல்பதிகம் இது சம்ஹார வடிவம் முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்பவர் தர்மத்தின் படி நடப்பவரை அவரது முருகப்பெருமானே வந்து காப்பார் தனது அடியார்களுக்கு யார் சத்ருக்களோ எதிரிகளோ அது மனித ரூபத்தில் இருந்தாலும் பேய் பூத்தம் பிசாசு என எந்த வடிவத்தில் சத்ருக்கள் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பெருமானே அவரே வந்து காப்பார் ஆபத்து காலத்தில் சத்ருக்களிடமிருந்து அவள் வேண்டியும் அவர்களை சம்ஹாரம் செய்ய வேண்டியும் முருகப்பெருமானை நோக்கி அழைக்கும் ஸ்லோகம் முருகப்பெருமான் தேவர்களின் குரலுக்கு மட்டுமல்ல தனது அடியார் யாராக இருந்தாலும் அவரது குரலுக்கு ஓடோடி வந்து அவர்கள் எதிரிகளை சம்ஹாரம் செய்து காக்கும் கருணை உள்ளம் கொண்டவர் எவ்வகை சத்ருக்களால் தாங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அது தொழில் அலுவலகம் குடும்பம் அல்லது வெளியில் உள்ளோராக இருந்தாலும் அல்லது பேய் பூத்த பிசாசிகள் என எதுவாக இருந்தாலும் சரி அல்லது மனநோய் முதல் பில்லி சுனியம் என எந்த குழப்பமாக இருந்தாலும் இது முழு பலனை கொடுக்கும் என்பது சர்வ நிச்சயம் எதிர்மறை எண்ணமெல்லாம் அழித்து போட்டு அனைவரையும் வாழ வைக்கும் அற்புதமான பதிகம் இது சத்ருசம்ஹார யாகம் செய்த பலனை கொடுக்கும் சத்ருசம்ஹார திரிஷதியின் தழுவலாக தேவராய சுவாமிகள் கொடுத்த பதிகம் இது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடைகள் பிரச்சனைகள் துன்பங்கள் இருந்தாலும் அத்தனையும் அடியோடு அறுத்தறிந்து நம்பியவர்களை காக்கும் அபூர்வ பதிகம் இது இந்த நன்னாளில் இதை சொல்லி பலன் பெறலாம் ஸ்ரீ சத்ருசம்ஹார வேல்பதி ம்முக கடவுள் போற்றி சரவணத்துதிதாய் போற்றி கண்மணி முருகா போற்றி கார்த்திகை பாலா போற்றி தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோழா போற்றி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி வேலவா போற்றி போற்றி நூல் அப்பமுடன் அதிரசம் பொ துவரை துவரைவடை அமுது செய் இபமுகவனும் ஆதிகே சவன்லக் திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே முப்பத்து முக்கோட்டி வானவர்கள் இடத்தீர முழுது பொன் வாழ்க மூவரோடு கருடகன் பொருடரும் முதுமறை கிழவர் வாழ்க செப்பரிய இந்திரன் தேவி ஐராணிதன் திருமங்கலம் வாழ்கவே சித்தவித் தியாதரர் கிண்ணரர்கள் கனமான தேவதைகள் முழுதும் வாழ்க விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு ஹாரவேலே சப்த கலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சம்ஹார வேலே சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பர சிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசு விளாச விமளி குத்து திருசூளி திருகோணத்தி ஷட்கோண குமரி கங்காளி ருத்ரி குளிச ஓம்காரி ரிங்காரி ஆங்காரி ஓம்காரி ரிங்காரி அம்பா முத்திகாந்தாமணி முக்குண துரந்தரி மூவர்க்கு முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி ஜோதி சக்தி கமலி அற்புதமான சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ருசம் வேலே சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட மூரியுள முப்பத்து முக்கோட்டி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழுமந்திர மந்திர கிரிதன்னை மத்தாகவே செய்து முர்கணத் தமுது பெறவே கோரமுள வாசுகின் ஆயிரம் பருவாயில் கொப்பளித்திடுவிடங்கள் கோலசையும் மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய அறவினை பிடித்து வீரமுடன் வாயினார் குத்தி உதிரம் பரவ இரு மிதித்து விரித்து சிறகடித்து சிறகடித்த தரும் விதமான தோகை மயில் சாரியாய் தினமேறி விளையாடி வரும் முருக சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே தினமேறி விளையாடி வரும் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் உண்ணுதற்கு அரிய சூரன் உத்திகொழும் அக்னிமுகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்குவிட கரிபுரவி தேர்கள் வெள்ளம் கோட்டி நெடிய பாசங்கள் கோட்டி நிறையிலா வஸ்திரம் வெகிகோட்டிகள் குருதி நீரில் சுழன்றுளவவே தொக்கு தொகு திதி திதுமிடு டுடு டகுகு துகு துந்து மிதகு குதி துகுதை தோத்தீ மிடகுகுகு டிங்கு குகு சங்குயனு தொந்த கவந்த மாட சக்ரமோடு சத்திவிடு தணிகு சென்னையில் வாழும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் ஷத்ரு சம்ஹார வேலே சக்கரமோடு சத்தி வீடு தணிக்கை சென்னையில் வாழும் சரகணனை நம்பி நவர் மேல் தர்க்கமிட நாடிடும்ியில் பே முனிகாட்டேரி அடங்காத பகல் இரிசியும்ண்டம் கோகண்ட சூன்யம் பில்லி அஷ்டமோகினி பூத்தமும் சந்தியான வசுகுட்டி சாதி வேதாளமும் சாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நொண் தளரித வெண்ணீரு காணவே தீயிலிடும் போல தேகமெல்லாம் கருகி மலையில் சந்ததம் சாயுஜ்ய பதமருளும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சம்ஹார வேலே சந்ததம் கலியான சாயுஜிய பதமருள் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட கண்டவிட பித்தமும் வெப்பு தலை குஷ்டம் மாலை தொடைவாழை வாய்ப்புற்றினோடு கடினமா பெருவியாதி அண்டொனாத சுரம் சீத வாத சுரம் ஆராத பிளவை குண்மம் அடங்காத விரும்பகுது மேகமுட நாள் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்று உரைத்திட கோவென்ன ஓலமிட்டு குளவு தினகரன் முன் மஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து சண்ட மாறுத கால உத்தண்ட கம்பீர சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே சண்ட மாறுத கால உத்தண்ட கம்பீர சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ருசம் மகமேரு உதயகிரி அத்திகிரியும் சக்கரவாழகிரி நிழதவிந்தம் மாவுக்ரதரண சிம்மகிரி அத்திகிரி மலைகளோடு வதன சுமவா ஜெகமெடு திடபுட்பதந்தமயி ராவதம் சீர்புண்டரி குமுதம் செப்புசா மஞ்சனம் சுப்ரதீபம் வாமனம் ஆதிவாசுகி மகாபதுமன் ஆனந்த கார்கோட கண்சொர் சங்கபாலன் குளிகன் தூயதக்கன் பதுமசேடனோடு அறவெல்லாம் துடித்து பதை ததிரவே தகதகன நடனமிடு மயிலேறி விளையாடும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே தகதகன நடனமிடு மயிலேறி விளையாடும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட திங்கள் பிரம்மாதியரும் இந்திராதி தேவரும் தினகரும் முனிவரோடு சித்திரபுத்திரர் மௌலி அகலாமல் இருபாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சத்த மாதர்தாழ்பணியவும் மகாதேவ உரைத்திட மலர்ந்த செவ்வாய்களாரும் கொங்கை களபம் சவ்வாது மணிவள்ளி குமரி கோதண்ட பாணியும் நான்முகனும் புகழ்குளவு திருத்தணிகை மலைவாழ் சங்கு சக்கரமணியும் பங்கைய குமர சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹாரவேலே சங்குச்ச கரமணியும் பங்கய கரமருக சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே மண்டலம் பதினாலு லோகமும் அசைந்திட வாரிதி ஓரேழும் வரல வலிய சுரர் முடிகள் போடி படக்ரௌஞ்ச மாரியல் தூளியாக கொண்ட நிறம் எனுமசுர அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டேக அன்னோர் கை கால் உடன் மூளை தலைகள் வெவ்வே ராக குத்தி பிளந்தெறிந்து அண்டர்பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் அருணாச்சலம் கயிலை தணிகை மலை மீதிலுரை ஆறுமுக பரமகுருவாம் சண்டமா ருதகால சம்ஹார அதிதீர சரகணனை நம்பினவர் மேன் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலை சண்டமாருதகால சம்கார அதிதீர சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சம்ஹார வேலே மச்சம் கூதித்து நவ மணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதியமுத்தம் செய்யும் பொற்கோபுரத் வான்மேவு கோயில் அழகும் உச்சிதமதான திரு ஆவினன் குடியில் வாழ் உம்பரிட முடிநாயகா உக்ரமயிலேறி வரும் முருக சரவணபவ ஓங்காரஸ்வரூபவேல் அச்சுத கிருபாகரன் ஆணை முறை செய்யவே ஆழியை விழுத்தானையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தன் எனும் ஹரிகிருஷ்ண ராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரதந்த சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே சச்சிதானந்த பரமானந்த சுரதந்த சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை சத்ரு சம்ஹார வேல் பதிகம் முற்றிற்று